BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை தோராயமா இரவு 9:34 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, 5 7 9 அந்த மாதிரி 5ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டன் பாத்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்க செவ்வாய் பகவான் உங்களோட ராசி அதிபன் உங்களுக்கு இந்த துலா ராசியில பெயர்ச்சியாகி இருக்காரு. அது என்ன பாவம் அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். பொதுவா ராசி அதிபன் பயிற்சி ஆகியிருக்கா அப்படின் போது பொதுவாவே வந்துங்க ராசியாதிபன் பயிற்சி ஆகி இருக்கிறதுன்றது ஒரு விதத்துல ஓகே. இன்னொரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் ஆச்சு. கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருமே, வாக்குவாதம் வருமே. சும்மா சாதாரணமா நல்லா இருக்கியாங்க, நல்லா இருக்குங்களாங்க, ஏங்க ரசம் வச்சிருக்கங்க சாப்பிடுங்க, ரசம் நல்லா இருக்கான்னு அப்படின்னு மனைவி கேட்க போய், நீ என்னைக்குதான் ரசத்தை ஒழுங்கா வச்ச, நீ வைக்கிற ரசம் விஷ மாதிரி இருக்கு இப்படின்ற மாதிரி எல்லாம் சாதாரண பேச்சு ஒரு பெரிய லெவல்ல பஞ்சாயத்தை கொண்டு போய் விடுமே அப்படின்லாம் கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல உண்மை, ஆனா ஒரு விதத்துல உண்மை இல்லை. எந்த விதத்துல உண்மை இல்லை அப்படின்றது நம்ம பின்னாடி பார்க்கலாம். பொதுவா வந்து பாருங்க, உங்க ராசி அதிபன் கலத்திர ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், அவனோட பார்வை உங்க ராசியை பாக்குது சரிங்களா. அப்ப என்ன ஆகும், கொஞ்சம் கோவம், டென்ஷன், இரிட்டேஷன் இதெல்லாம் வரும். அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 1 and 8, உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதனாலதான் சொன்னேன் அவனோட பார்வை வந்து உங்க சுயஸ்தானத்துல, அதாவது உங்க ராசியில பாக்குறதுனால நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க சட்டுன்னு கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இரிட்டேட் ஆகுறது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயங்கரமா வந்து குரோதத்து ஆகுறது, நெருப்ப கக்கறது, என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, நெருப்பு கோழி மாதிரி வாயிலேயே பேச்சிலே நெருப்ப கக்கறான்ப்பா, அதாவது அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கறான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும். பெரிய லெவல்ல அதை பத்தி கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இதனோட இம்பாக்ட் அப்படின்றது கொஞ்சமாவது இருக்கும், அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஏன்னா அவன் தான் வந்து லார்ட் ஆஃப் ஒன், உங்க சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி 8ஆம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன்.
அப்ப துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போகணும். சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, சர்ஜரிஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, இப்படி எல்லாம் பலர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு விதத்துல அது உண்மை. ஆனா இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அது பெருசா உண்மை கிடையாது. எப்படி அப்படின்னீங்கன்னா, நான் முன்னமே சொன்னேன், குருனோட பார்வை, விசேஷ பார்வை, அஞ்சாம் பார்வை பதியறதுனால குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப கலத்திரஸ்தானத்துல வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த பிரச்சனை, பஞ்சாயத்து, வாக்குவாதம் இதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல இருக்காது. இருக்கணும்னு இருந்தாலும் பெரிய லெவல்ல இருக்காது. குரு பார்வை இருக்கிறதுனால அது ஓவர்டேக் ஆயிடும். அது மாறி நற்பலன்கள் வரும் அப்படின்னா நாங்களும் எங்களோட ஸ்பௌஸும், அதாவது இப்ப நான் வந்து மேஷராசி பெண்ணா இருந்தா நானும் என்னோட கணவரும், நான் மேஷராசி ஆணா இருந்தா நானும் என்னோட மனைவியும் பயங்கரமா அந்யோன்யமா நல்ல ஒரு பாசமான தம்பதியினரா ராம் சீதா ஜோடி மாதிரி ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியும் கிடையாது. குருனோட பார்வை ஓரளவுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி எங்களுக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்துங்க, அந்த ஆல்ரெடி பஞ்சாயத்தை ஓரளவுக்கு ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுவாரே தவிர பயங்கரமா இப்படி அட்டாச் ஆயிடுவீங்க அப்படின்னா நாங்க போய் சொல்ல விருப்பப்படல. ஓகேங்களா? இது வந்து ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த குருமங்களம் யோகம் அப்படின்றது ஒரு பிளஸ். அதுக்கும் மேல வந்து உங்க ராசிநாதனை பாக்குறதுனால பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. மைனஸ் நான் சொல்லிட்டேன். பிளஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் நீங்க மேஷம். அப்ப உங்களுக்கு இயற்கையாவே செவ்வாயினோட குணாதிசயங்கள் அப்படின்றது உண்டு. என்ன, நான் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் நேர்மையா தான் இருப்பேன், நாணயமா தான் இருப்பேன். எனக்கு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை ஆகணும் அப்படின்னு நடிக்க மாட்டேன். ஒருத்தவங்க காலில் விழுந்து ஒரு வேலையை நான் சாதிச்சுக்க மாட்டேன். எக்காரணத்தை கொண்டு சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றத உங்களோட கேரக்டர். இந்த கேரக்டர்லாம் அதிகமாகும் இன்னும் கொஞ்சம். இதுல என்னங்க பிளஸ் இருக்கு அப்படின்னா, பிளஸ் தாங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இருக்க நிறைய குணங்கள், நல்ல குணங்கள் அதிகமாகுது, இன்னும் இன்டென்சிஃபை ஆகுது அப்படின் போது ஒரு பிளஸ். இதோட கூட என்ன விஷயம்னா, நான் சாதிக்கணும், நான் லைஃப்ல ஏதாவது அச்சீவ் பண்ணணும். இது வரைக்கும் நான் அச்சீவ் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கிற மேஷமா இருந்தா கூட இப்ப நான் அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும், நான் சொத்து பத்து வாங்கணும், வீடு வாசல் வாங்கணும், கடனை அடைக்கணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிளாட் வாங்கணும். இப்படி என்ன ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் உங்களுக்கு இல்லக்குள்ள வருதோ அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணுவீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்பிடென்ட் லெவலும் ரொம்ப அதிகமாகும். ஆக இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப இந்த செவ்வாய் பயிற்சி எங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா, இது வந்து பாருங்க, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அவர் துலாம்ல தான் இருக்க போறார். அப்ப துலாம்ல இருந்து அவர் எங்களுக்கு நல்லது செய்ய போறாரா கெட்டது செய்ய போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான் செய்ய போறார். அதுக்கும் மேல துலாம்ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து சுக்கிரனுக்கு வந்து சமமான கிரகம் தான், பகை கிரகம் கிடையாது. அதனால சமமான கிரகம், இவரும் அவரும் சம அளவு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பவர்ஸ் வந்து ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். ஆக உங்களுக்கு நல்லது செய்ய போறாரா கெட்டது செய்ய போறாரா அப்படின்னா எல்லா விதத்திலயும் நல்லதுதான் செய்ய போறாரு. கொஞ்சம் கோவம் டென்ஷன் இதெல்லாம் வரும், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சாதிக்கணும்ன்ற எண்ணம் ரொம்பவே மேலோங்கும். அந்த எண்ணத்தை செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. சாதிக்கிறது நம்ம தான் சாதிக்கணும், ஓடணும், உழைக்கணும், பெரிய லெவல்ல உழைக்கணும். சாதனை அப்படின்றது சாதாரணமா பண்ணிட முடியும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.